அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு கிழக்கு பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு கபோர்டு வசதி இருக்குது. அடுத்து இது பெட்ரூமு. வீடு வாடகை வந்துட்டு அஞ்சு ஐநூறும் அட்வான்ஸு ஐம்பதாயிரமும் சொல்கிறாங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு இந்த பெட்ரூம்லேயும் லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வாடகை அட்வான்ஸு ரெண்டுமே நெகோஷியேட்டபுள் தான். வாடகை ஃபைனலாக ஒரு அஞ்சாயிரத்துக்கு பேசலாம். அட்வான்ஸும் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஹாலுலேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு சின்னதாக கபோர்டு வசதிலாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். mayiladuthurai டவுனில் கொரநாடு பக்கத்தில் காவேரி நகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. நல்ல டீசெண்டான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வாடகை அட்வான்ஸ் நெகோஷியேட்டபுள் தான். Azhagu Jothi school, Kaveri Nagar bus stop, junction எல்லாமே வாக்கபுள் டிஸ்டன்ஸில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.